C A A, citizenship amendment act, அதாவது குடியுரிமை திருத்தச் சட்டம். இதை பற்றி தான் இன்னைக்கு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு எதிராக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இருந்த குடியுரிமை சட்டத்தில் ஒரு சில திருத்தங்களை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மத்திய அரசு ஒரு மசோதா ஒன்று நிறைவேற்றுறாங்க. இதை இப்போ வந்து அமல்படுத்திட்டாங்க. இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் அப்படின்னா என்ன? இதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு காரணம் என்ன? இதனால யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்க? இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்க Claret, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SarakkuKappal. முதல்ல இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் அப்படின்னா என்ன? அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகளில் இருந்து மத அடிப்படையில் துன்புறுத்தப்பட்டு இந்தியாவுக்கு வரக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், சீக்கியர்கள் இந்த மாதிரியான ஆறு மதங்களை சேர்ந்தவங்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை வழங்குறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம். இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, முஸ்லிம்கள் அல்லாத மற்ற மதங்களை சேர்ந்தவங்க இந்த நாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா அவங்க கிட்ட எந்த ஒரு ஆவணமும் இல்லை அப்படின்னா கூட ஒரு ஆறு வருஷம் இந்தியாவில் அவங்க வந்து குடியேறி இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய முக்கியமான அடிப்படை நோக்கம். எதனால இதுல முஸ்லிம்கள் மட்டும் இல்லை அப்படின்னு பார்த்தா, இந்த மூணு நாடுகளுமே முஸ்லிம் நாடுகள் தான். முஸ்லிம்களுக்கு மத அடிப்படையில் இவங்களுக்கு எந்த ஒரு துன்புறுத்தலும் இருக்க போறதில்லை. அதன் காரணமாக தான் முஸ்லிம் அல்லாத மற்ற மதங்களை சேர்ந்தவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க ஒரு நாட்டை விட்டு ஒரு அச்சுறுத்தல்னால வெளியே வர்றாங்க அப்படின்னா அவங்க எந்த மதமா இருந்தா என்ன, அந்த நாடு பிடிக்கல அப்படின்னு தான் அங்கிருந்து வெளியே வர்றாங்க. அப்ப எல்லாருக்குமே இந்த குடியுரிமையை கொடுக்க வேண்டியதானே? மத அடிப்படையில் எதுக்கு ஒருத்தவங்களை பிரிக்கிறீங்க அப்படின்னு தான் இப்போ இதற்கு எதிராக நிறைய பேர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முஸ்லிம்கள் தான் இந்த சட்டத்தினால அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட போறவங்க. அது மட்டும் இல்லாமல் என்ஆர்சி அப்படின்னு ஒன்று இருக்கு, நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ், அதாவது தேசிய குடிமக்கள் பதிவேடு. இந்த கணக்கெடுப்பு சமீபத்தில் தான் எடுத்தாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய குடிமக்கள் அல்லாம இந்தியாவில் சட்டவிரோதமாக குடியேறினவங்க யாரெல்லாம் அப்படின்னு கணக்கெடுக்கிறது தான். சமீபத்தில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி பத்தொன்பது லட்சம் பேர் இந்தியாவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஏழு லட்சம் மக்கள் வந்து முஸ்லிம்களாம். அப்ப இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த ஏழு லட்சம் முஸ்லிம்களை தவிர மீதி மதத்தை சேர்ந்தவங்களுக்கு குடியுரிமை கொடுத்துருவாங்க. அப்ப இந்த ஏழு லட்சம் முஸ்லிம் மக்களும் வந்து பாதுகாப்பு மையங்கள்லையோ தடுப்பு மையங்களையோ அடைக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம காலம் காலமா இங்க வாழ்ந்துட்டு வர்றவங்க கூட அவங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க போதுமான ஆவணங்கள் இல்லை அப்படின்னா அவங்க கூட இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தின் கீழே குடியுரிமை இல்லாதவங்களா கருதப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் இதற்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சட்டத்தினால முஸ்லிம் மக்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்களா அப்படின்னா அதை தாண்டி இலங்கை தமிழர்களும் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த நாடுகள்ல இருந்து வரக்கூடிய முஸ்லிம்களை தாண்டி இலங்கையை அவங்க குறிப்பிடாததுனால இலங்கையிலிருந்து வரக்கூடிய இலங்கை தமிழர்களும் இந்த சட்டம் அமலுக்கு வந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பு முகாம்கள்லையோ தடுப்பு முகாம்கள்லையோ அடைக்கப்படுவாங்க. இதுல ஒரு நான்கு மாநிலங்களுக்கு மட்டும் விதி விலக்கு கொடுத்திருக்காங்க. அசாம், மேகாலயா, மிசோரம், திரிபுரா. ஏன்னா இந்த மாநிலங்கள்ல அளவுக்கு அதிகமாக பழங்குடி மக்கள் இருக்கிறதுனால அவங்க கிட்ட எந்த ஒரு ஆவணங்களும் பெரிய அளவில் இருக்காது.
அதனால இந்த நான்கு மாநிலங்களை மட்டும் இதிலிருந்து விதிவிலக்காக அறிவிச்சிருக்காங்க. இந்த குடியுரிமை சட்டம் அமலுக்கு வந்துச்சு அப்படின்னா அகதிகளாக வந்தவங்க மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. காலம் காலமாக இங்கேயே இருக்கிறவங்க கிட்ட கூட ப்ராப்பராக எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை அப்படின்னா அவங்களுமே இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழே குடியுரிமை அற்றவர்களாக கருதப்பட்டு தடுப்பு முகாம்கள்ல அடைக்கப்படுவாங்க. அதனால இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை மத்திய அரசாங்கம் திரும்ப பெறணும் அப்படின்னு எல்லாருமே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கருத்துமே அதுதான். அச்சுறுத்தல் காரணமாக ஒருத்தவங்க ஒரு நாட்டை விட்டு வெளியே வர்றாங்க அப்படின்னா அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவங்க எல்லாருக்குமே ஒரே விதமான விதிமுறைகள் தான் இருக்கணும். இந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கு கிடையாது, இந்த மதத்தில் உள்ளவங்களுக்குலாம் இருக்கு அப்படின்னா அது வந்து மத சார்பற்ற அரசியல் கிடையாது. இதனுடைய நோக்கம் என்னவா தெரியுது அப்படின்னா குறிப்பிட்ட மதத்தை மட்டும் இவங்க ஒதுக்கி மற்ற மதத்தை சேர்ந்தவங்களை இழுத்து மதத்தை வச்சு அரசியல் பண்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த மதத்தில் உள்ளவங்க நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு பாகுபாடு காமிச்சு மற்ற மதத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே நமக்கு ஓட்டு போடுவாங்க, அதனால அவங்களுக்கு குடியுரிமையை வழங்கினா நம்ம எளிமையாக வெற்றி பெறலாம் அப்படின்னு பாகுபாடு அரசியல் காட்டுற மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம். இன்னும் நிறைய புதுமையான விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம SarakkuKappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.